வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் வங்கி கட்டணங்கள் 3.1% அதிகரிப்பு. சுவிஸில் பாரிய ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது கண்ணீர் புகை கொண்டு வீச்சு. ஜெர்மனியில் பள்ளத்தால் நேர்ந்த விபரீதம், தீயணைப்பு படைக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ரஷ்ய போரில் உக்ரைன் ராணுவத்திடம் சரணடைந்த குஜராத் இளைஞர். ஸ்பெயினில் இடிந்து விழுந்த கட்டிடம், அதிகரித்த மரணங்களின் எண்ணிக்கை. மூன்றாவது நாளாக ரஷ்யா மீது தாக்குதல் நடத்திய உக்ரைன், மின்சாரம் இல்லாமல் தவிக்கும் மக்கள். இங்கிலாந்தில் இந்திய வம்சாவளி நபருக்கு 22 ஆண்டுகள் சிறை. லண்டனில் ஓராண்டில் 40,000 போன்கள் திருட்டு, கடத்தல் கும்பலை பிடித்தது போலீசார். இனி விரிவான செய்திகள். பிரான்சில் வங்கி கட்டணங்கள் 3.1% அதிகரிப்பு. வங்கி செயற்பாடுகளுக்கான கட்டணம் 3.1% அதிகரித்துள்ளது. வங்கி கணக்கை பராமரிப்பதற்காக அறவிடப்படும் கட்டணமும் அதிகரித்துள்ளது. இந்த 2025ஆம் ஆண்டு ஆரம்பம் முதல் இந்த கட்டணம் அதிகரித்துள்ளதாகவும், கடந்த கோவிட்-19 காலத்தில் ஏற்பட்ட பணவீக்கத்தின் போது அறவிடப்பட்ட கட்டணங்களை விட இது அதிகம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. பராமரிப்பு கட்டணம் 8.95% அதிகரித்துள்ளது. பயனாளர் ஒருவரிடமிருந்து ஆண்டுக்கு 12 யூரோக்களுக்கு குறையாமல் கட்டணம் அறவிடப்படுவதாகவும், வங்கி நிதி நிறுவனங்கள் என மொத்தமாக 101 நிறுவனங்களில் 99 நிறுவனங்கள் இந்த கட்டணங்களை அதிகரித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. வங்கி கட்டண ஆய்வகம் இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. தகவல் சேமிப்பு மற்றும் மனித வேலைப்பளு அதிகரித்துள்ளதால் இந்த கட்டணங்கள் தவிர்க்க முடியாததாக மாறுகிறது என வங்கி கட்டண ஆய்வகம் தெரிவிக்கிறது. சுவிஸில் பாரிய ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது கண்ணீர் புகை கொண்டு வீச்சு. ஜெனீவா ரயில் நிலையத்திற்குள் நுழைய முயன்ற பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டக்காரர்களை போலீசார் நேற்று மாலை கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தி அப்புறப்படுத்தினர். அனுமதியின்றி முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து ஒரு திடீர் ஊர்வலத்தில் நூற்றுக்கணக்கானவர்கள் பங்கேற்றிருந்தனர். ஆர்ப்பாட்டத்தில் 800 பேர் வரை பங்கேற்றதாக போலீஸ் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். பின்னர் இந்த ஆர்ப்பாட்டம் கலைக்கப்பட்டது. ஆனால் 1000 முதல் 2000 பேர் வரை பின்னர் ஒரு புதிய திடீர் பேரணியை நடத்தினர். பின்னர் 600 முதல் 700 பேர் வரை ஜெனீவா கார்னாவின் ரயில் நிலையத்தில் இணைந்தனர். இரவு 9:15 மணிக்கு சிலர் நிலையத்திற்குள் நுழைய முயன்றனர். போலீசார் நுழைய அனுமதி மறுத்தபோது அவர்கள் மீது கற்களையும் பட்டாசுகளையும் வீசினர். பின்னர் போலீசார் கண்ணீர் புகைக்குண்டுகளை பயன்படுத்த வேண்டியிருந்தது. ஜெர்மனியில் பழத்தால் நேர்ந்த விபரீதம், தீயணைப்பு படைக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ஜெர்மனியில் டுரியான் பழத்தின் வாடையை எரிவாயு கசிவென நினைத்து தீயணைப்பு படையை அழைத்த சம்பவம் பதிவாகியுள்ளது. ஜெர்மனியில் கடந்த சனிக்கிழமை ஒரே நாளில் 4 முறை தீயணைப்பு படைக்கு அழைப்பு வந்தது. விசித்திரமான துர்நாற்றமே அழைப்புக்கு காரணமாக கூறப்பட்டுள்ளது.
இதனை அடுத்து தீயணைப்பு படை அதிகாரிகள் சம்பவ இடங்களுக்கு விரைந்து சென்று பரிசோதனை நடத்தினர். ஆனால் எரிவாயு கசிவுக்கான எந்த அறிகுறியும் அவர்கள் கண்டுபிடிக்க முடியவில்லை. மேலும் அந்த கட்டிடங்களில் எரிவாயு இணைப்புகளும் இல்லாததாக தெரிய வந்தது. இறுதியாக அந்த வாடைக்கு காரணம் எரிவாயு கசிவு அல்ல, பேரங்காடியில் விற்கப்பட்ட டுரியான் பழம் என்பதுதான் என தெரிய வந்தது. கடைத்தொகுதியில் இருந்த காற்றோட்ட அமைப்புகள் மூலம் டுரியான் பழத்தின் வாடை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு பரவி இருக்கலாம் என அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். ரஷ்யா போரில் உக்ரைன் ராணுவத்திடம் சரணடைந்த குஜராத் இளைஞர். ரஷ்யாவில் படிக்க சென்று போதைப்பொருள் வழக்கில் சிக்கிய குஜராத் இளைஞர் போரில் ஈடுபடுவதாக கூறி உக்ரைன் ராணுவத்தில் சரணடைந்த சம்பவம் தற்போது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக குஜராத் காவல்துறையினர் மேலும் கூறியதாவது: குஜராத்தை சேர்ந்த ஷகில் முகமது ஹுசைன் மேற்படிப்புக்காக ரஷ்யாவுக்கு சென்றுள்ளார். அங்கு போதைப்பொருள் வழக்கில் சிக்கி சிறையில் அடைக்கப்பட்டார். உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவுக்கு ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டது. இதனை பயன்படுத்தி சிறையில் இருந்து தப்பிவிடலாம் என்று திட்டமுடன் ரஷ்ய ராணுவத்துடன் இணைந்து போரில் சண்டையிடும் ஒப்பந்தத்தில் ஹுசைன் கையொப்பமிட்டுள்ளார். ரஷ்ய ராணுவம் 16 நாட்கள் போர் பயிற்சி அளித்து அவரையும் உக்ரைன் எல்லை போர் முனைக்கு அனுப்பியது. உக்ரைன் எல்லையை அடைந்ததும் ஹுசைன் அந்நாட்டு ராணுவத்திடம் சரணடைந்துள்ளார். தற்போது அவர் உக்ரைன் பிடியில் உள்ளார். அவரது வீடியோ பதிவை உக்ரைன் ராணுவம் வெளியிட்டுள்ளது. அதில் மேற்கண்ட விவரங்களை ஹூசைன் தெரிவித்துள்ளார். மேலும் தன்னை மீண்டும் ரஷ்யாவுக்கு திருப்பி அனுப்ப வேண்டாம் எனவும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். ஸ்பெயினில் இடிந்து விழுந்த கட்டிடம், அதிகரித்த மரணங்களின் எண்ணிக்கை. ஸ்பெயின் நாட்டின் தலைநகரான மட்ரிட் நகரில் 1965 உருவான 6 மாடி கட்டடம் செவ்வாய்க்கிழமை இடிந்து விழுந்ததாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இடிபாடுகளிலிருந்து 4 சடலங்களை 15 மணி நேரம் கழித்து அவசர உதவி பணியாளர்கள் மீட்டனர். மட்ரிட் நகரின் தீயணைப்பு வீரர்கள் கட்டிடம் விழுந்த பிறகு காணாமல் போனவர்களின் சடலங்களை மீட்டுள்ளனர் என்பதை மிகுந்த வருத்தத்துடன் நாங்கள் உறுதி செய்கிறோம் என்று அந்நகர மேயர் ஜோசே லூயிஸ் அல்மைடா எக்ஸ் சமூக ஊடக தளத்தில் பதிவிட்டார். இந்த விபத்தில் மாண்டவர்களில் கட்டடத்தில் மறுசீரமைப்பு பணியில் ஈடுபட்ட 30 முதல் 50 வயதுக்குட்பட்ட 3 வெளிநாட்டு ஆடவர்களும் 30 வயது பெண் ஒருவரும் அடங்குவர். அந்த பெண் மறுசீரமைப்பு திட்டத்தின் வடிவமைப்பு கலைஞர் ஆவார். அந்த அலுவலக கட்டிடம் 1965 கட்டி முடிக்கப்பட்டது. மூன்றாவது நாளாக ரஷ்யா மீது தாக்குதல் நடத்திய உக்ரைன், மின்சாரம் இல்லாமல் தவிக்கும் மக்கள். ரஷ்யாவை குறித்து உக்ரைன் நடத்திய வான்வழி தாக்குதலில் 3 பேர் வரை கொல்லப்பட்டுள்ளனர். தொடர்ந்து மூன்றாவது நாளாக ரஷ்யாவின் எல்லைப்புற நகரான பெல்கோரோட் பிராந்தியத்தின் மீது உக்ரைன் வான்வழி தாக்குதல் நடத்தியதில் 3 பேர் கொல்லப்பட்டதுடன் 9 பேர் படுகாயமடைந்தனர். உக்ரைனின் இந்த தாக்குதலானது மாஸ்லோவா பிரிஸ்தான் என்ற கிராமத்தில் புதன்கிழமை அதிகாலையில் நடைபெற்றுள்ளது. தாக்குதலுக்கு சம்பவ இடத்திற்கு விரைந்த அவசர கால சேவைகள் கட்டிட இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்க தீவிரமாக போராடி வருகின்றனர். உக்ரைனின் இந்த தொடர்ச்சியான தாக்குதலால் பெல்கோரோட் பிராந்தியத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் மின்சாரம் இல்லாமல் தவித்து வருகின்றனர். இந்த நிலையில் ரஷ்யாவின் மீதான இந்த தாக்குதலுக்கு உக்ரைன் இதுவரை எந்த ஒரு பதிலையும் வெளியிடவில்லை.
இங்கிலாந்தில் இந்திய வம்சாவளி நபருக்கு 22 ஆண்டுகள் சிறை. இங்கிலாந்தில் சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த இந்திய வம்சாவளி நபருக்கு 22 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் விரூஜ் பட்டேல், இவருடைய தம்பி கிஷன் பட்டேல் இருவரும் இங்கிலாந்தின் லண்டன் நகரில் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் விரூஜ் பட்டேல் தனது செல்போனில் சிறுமிகளின் ஆபாச வீடியோக்கள் வைத்திருப்பதாக புகார் அளிக்கப்பட்டது. இதுகுறித்து விரூஜ் பட்டேலை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவருடைய செல்போனை சோதித்த போது 13 வயது சிறுமியை அவர் பாலியல் பலாத்காரம் செய்து வீடியோ எடுத்திருந்தது தெரியவந்தது. மேலும் பல சிறுமிகளுடன் அவருக்கு தொடர்பு இருப்பதும் கண்டறியப்பட்டது. இந்த நிலையில் அது தொடர்பான வீடியோக்களும் அவரது செல்போனில் இருந்துள்ளன. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து கோர்ட்டில் ஒப்படைத்தனர். விசாரணை முடிவில் விரூஜ் பட்டேலுக்கு 22 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அவருக்கு துணையாக இருந்தமைக்காக கிஷன் பட்டேலுக்கு 15 மாதங்கள் தண்டனையும் விதிக்கப்பட்டு உத்தரவிடப்பட்டது. லண்டனில் ஓராண்டில் 40,000 போன்கள் திருட்டு, கடத்தல் கும்பலை பிடித்தது போலீசார். லண்டனில் அதிகளவில் மொபைல் போன்கள் காணாமல் போயின அல்லது திருடப்பட்டன. குறிப்பாக ஆப்பிள் நிறுவனத்தின் ஐபோன் என்ற மொபைல் போன்கள் திருடப்பட்டன. இது தொடர்பான புகார்கள் மீது விசாரணை நடத்தியும் போலீசாருக்கு எந்த துப்பும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் கடந்த ஆண்டு டிசம்பரில் மொபைல் போன் இழந்த ஒருவர் தன் மொபைல் போன் ஹீத்ரூ விமான நிலையத்தின் கிடங்கில் இருப்பதாக தனக்கு தகவல் கிடைத்ததாக போலீசாருக்கு கூறினார். இதனைத் தொடர்ந்து அங்கு ஆய்வு செய்த போலீசார் ஒரு பார்சலில் 900 ஆப்பிள் மொபைல் போன்கள் இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து இ கோஸ்டிப் என்ற பெயரில் தீவிர விசாரணை துவங்கியது. போலீசார் நடத்திய விசாரணையில் லண்டன் மற்றும் பிரிட்டனில் இருந்து திருடப்படும் மொபைல் போன்கள் சீனா மற்றும் ஹாங்காங்குக்கு கடத்தப்படுவதை கண்டுபிடித்தனர்.